ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 முட்டை எடுத்து வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப நேரம் சூடாகக்கூடாது, கொஞ்ச நேரம் சூடானால் போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்து இப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. அதிகமான எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா மிளகாய்த்தூள் வந்து கருகிடும். அதனால் வந்து கம்மியாக சூடாகணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை வந்து ஒரு ஒரு பீஸாக இதில் சேர்த்துடலாம். சும்மா லைட்டாக வந்து இதை பெரட்டி எடுக்க போகிறோம். அடுப்பத்தை வந்து குறைச்சி வச்சுடுங்கம்மா, முட்டை வந்து டக்குன்னு செதுரும். பெரட்டி பெரட்டி விடுங்க. ஒரு ஒரு முட்டையாக நல்லா பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த முட்டை எடுத்து வேறு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இதே போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். முட்டை எடுத்துட்டு இப்போ அதே பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, எண்ணெய் சூடானதும் ஒரு 7 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியை நறுக்கினது, இதையும் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூடவே ஒரு குடமிளகாய் பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட குடமிளகாய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறும் வெங்காயம் தக்காளியே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். குடமிளகாய் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 4 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. மிளகாய்த்தூள் வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? இந்த கப்பில் 2 கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 2 கப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 முட்டை, ஒரு கப்பு சேர்த்துக்கிறீங்கன்னா ஒரு முட்டை சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 கப்பு சேர்த்துக்கிறதுனால 2 முட்டை சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பச்சை பால் தான். இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, மிச்சம் அப்படியே வைக்கலாம். இதை சேர்த்து இப்போ நல்லா ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து பாதி கப்பு பால் தான் சேர்த்து அரைச்சேன். ஆனால் ரொம்ப கெட்டியாக இருந்தது. மிச்சம் பாதியும் ஊற்றி அரைச்சிருக்கேன். இன்னமும் கெட்டியாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அப்படியே வைங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். இதில் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இந்த பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அப்படியே வந்து சேர்த்துருங்க, தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பேன் வச்சுக்கலாமா? பேன் வேணுனாலும் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து தோசை தவா கூட வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். இது கூடவே ஒரு ப்ரெஷ் வச்சு இப்படி வந்து எண்ணெய் தேய்ச்சிடுங்க, ஊற்றாதீங்க. தேய்ச்சி எடுத்தாலே போதும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். இந்த அளவுக்கு நல்லா சூடானதும் கரண்டி வந்து ஒரு மீடியமான சைஸில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். எடுத்து நடுவில் ஊற்றிட்டு இதை வந்து இப்படி சுற்றி இப்படி தள்ளி விட்டுருங்க. ஊற்றிட்டு மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பரவலாக தள்ளி விட்டுருங்க. மேலே எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து அப்படியே வந்து நம்ம திருப்பி எடுக்கலாம். ஒரு பக்கம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் நம்ம வந்து திருப்பிடலாம். இது வந்து நல்லா செவந்து வரணும்லாம் கிடையாது. எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இதை போல் எடுத்துருங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இன்னொன்று ஊற்றி காட்டுறேன். அதே போல் ஒரு கரண்டி மாவு தான் நடுவில் இப்படி சேர்த்துருங்க. கரண்டி வைக்காமல் தவா பிடிச்சிட்டு இதை போல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நம்ம ஆப்பம் ஊற்றி சுற்றி விடுற மாதிரி தான். இப்போ வந்து அப்படியே எடுத்துருங்க. இதே போல் ஒரு ஒரு ஷீட்டாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சுருக்க ஒரு ஷீட் எடுத்து மேலே வச்சிடலாம். நம்ம செஞ்சுருக்க மசாலா ஒரு ஸ்பூன் வச்சுடுங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க முட்டை இது மேலேயே சேர்த்துருங்க. அதே போல் இப்போ நம்ம கலக்கி வச்ச மாவு கொஞ்சமாக நிறுத்தி வச்சுடுங்க ஒட்டுறதுக்காக. பாருங்கள், இந்த பக்கம் இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு மாவு எடுத்து கொஞ்சமாக எடுத்து இப்படி சேர்த்துருங்க. கையில் கூட எடுத்து தேய்ச்சி விட்ருங்கம்மா. இது போல் சேர்த்துட்டு மறுபடியும் இன்னொரு பக்கம் இப்போ இந்த சைடு எடுத்து மடித்து விட்டுருங்க. அதே போல் மாவை இப்படி மேலே தேய்ச்சிடுங்க. இந்த கார்னரில் தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு இந்த பக்கம் இப்படி எடுத்து மடித்து விட்டுருங்க. அதே போல் இந்த பக்கமும் எடுத்து இப்படி மடித்து விட்டுடணும். இது வந்து மைதா மாவுன்றதுனால நல்லா அந்த பசை ஒட்டிக்கும். நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்தாலும் இது வந்து கழண்டு வராது. இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ வந்து எண்ணெயில் நம்ம சேர்த்தலாம். எண்ணெயில் சேர்க்கும் போது பார்த்து சேருங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். பாருங்கம்மா, இப்போ வந்து திருப்பி விடலாம்.
இதே போல் திருப்பி விடுங்க. கலர் வந்து நல்லா டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரல நல்லா இப்படி திருப்பி விடுங்க. இப்போ மறுபடியும் திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணுமா. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வடிகட்டி எடுத்துடலாம். இதே போல் ஒரு ஒரு பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே ஈஸியான ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி.